Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. அது ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நிலக்கோட்டையிலேருந்து நம்ம மதுரை செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட்ரோடு பீஸில் தாங்க இந்த ரோடான இந்த ஊ தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் இந்த விவசாய நிலமாக அமைஞ்சிருக்குங்க. அதுவும் சிலுக்குவார்பட்டியிலேருந்து மிக மிக அருகில் இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் பூமியாக கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மண்ணை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ செம்மண் பூமியாக இருக்குன்னு ச இதில் வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு பத்து தென்னை மரமும் இந்த விவசாய நிலத்தோடு வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற பாதைக்கு ரைட் சைட்லேயும் நம்மளுக்கு தோட்டமாகவும் லெஃப்ட் சைட்லேயும் நம்மளுக்கு தோட்டமாகவும் ரோடு பேஸ்லேருந்து நம்ம ஒரு டூ வீலர் இல்லை நடந்து போகிற மாதிரி ஒரு பாதையும் இந்த தோட்டத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியானது நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டாக இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடுவதற்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நம்ம பூமியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய பூமியாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சு எல்லாமே இது பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஊரில் இரு ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க ஊரும் நம்ம விவசாய நிலத்தை ஒட்டின மாதிரி தாங்க இருக்குது. இது ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உள்ள தென்னை மரம் தென்னை மரம் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜாதி பூச்செடி,
அப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ, அது இல்லாமல் நம்மளுக்கு செவ்வந்தி, இந்த இது எல்லாமே இதில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க.
அப்புறம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ தான் விவசாயம் பண்ணுறதுக்காக உழுது விட்டு எல்லா பூச்செடியும் நட்டு வச்சு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலத்தில் நம்மளுக்கு ரெண்டு போரு, அது இல்லாமல் நம்மளுக்கு வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக தொட்டியும் இந்த இதில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஏக்கருக்கு மட்டும்தான் உழுது விட்டு எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் எம்டி லேண்டாக வச்சுருக்காங்கங்க. இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு தான் விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்குறதுக்காக ஒரு வீடும் இதில் நம்ம அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய தொட்டியும் இந்த தொட்டி தாங்க. நம்மளுக்கு போர்லேருந்து இந்த தொட்டிக்கு நம்ம வாட்டர் எடுத்து தண்ணியை சப்ளை பண்ணிவிட்டு இந்த வாட்டர்லேருந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு இந்த தொட்டியில் வந்து நம்ம வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு அதிலேருந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு பாய்ச்சிட்டு எடுத்து விட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர்கிட்ட ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் வரைக்கும் எம்டி லேண்டாக தாங்க போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணிக்கிறோம். நேராக உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறோம். நீங்களே பாருங்கள். இந்த தோட்டமானது உங்களுக்கு பிடிச்சிட்டா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் எல்லாமே பண்ணி பேசிக்கலாங்க. இந்த விவசாய நிலமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்களாலும் அவங்களுக்கும் விவசாய நிலத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கள். அவங்களையும் நேராக கூட்டுவாங்க. நம்ம நேராக உட்காந்து அவங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக நம்ம ஓனர்கிட்டே போய் எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி இது வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாளுக்கு நாள் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்குங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் உங்களுக்கு புதுசு புதுசாக ஒரு கம்மியான பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் லேண்ட் எல்லாமே எடுத்து போட நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி உங்களிடம் லேண்ட் இருந்தால் கூட அதை சேல்ஸ் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். கீழே இருக்க தரைய கீழே இருக்கக்கூடிய நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்கள் தோட்டத்தை பார்க்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு நாங்களே உங்களுக்கு சே சிறந்த முறையில் எல்லாமே செஞ்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணி தரோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களிடமிருந்து விடை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.